ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Vinolaradja சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்றைக்கி மீன் வருவல் எப்படி செய்கிறதுன்றது தான் சொல்ல போகிறேன். நான் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இது எப்படி ரெடி பண்ணன்றது உங்களுக்கு சொல்கிறேன். நான் ரெண்டரை கிலோ மீன் எடுத்திருக்கேன். நீங்கள் இதில் அந்த மசாலா போடுறது என்னென்னா, ரெண்டு ரெண்டு ஸ்பூனு வெறும் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூனு கூட்டு மிளகாய்த்தூள், நம்ம குழம்புக்கெல்லாம் போடுவோம் இல்லையா அது, சின்ன குயர் ஒரு அரை ஸ்பூ அரை ஸ்பூனில் வந்து நற்சீரகத்தூள், அரை ஸ்பூனு கரம் மசாலா தூள், அரை ஸ்பூனு வந்து மஞ்சத்தூள், அப்புறமா கொஞ்சோண்டு எண்ணெய். ரொம்ப எண்ணெய் ஊற்றிடாதீங்க, அப்புறம் மீனில் வந்து அந்த சாந்து ஒட்டாது. அதை கலக்கிறதுக்காக தான் கொஞ்சோண்டு எண்ணெய். அப்புறமா அது கூட உப்பு, தேவையான அளவு உப்பு. இது எல்லாம் வந்து மீன் போடுறதுக்கு முன்னாடி தனியாக ஒரு பாத்திரத்தில் போட்டு நீங்கள் அப்படியே கலந்து வச்சுக்கணும். கலந்து வச்சுக்கிட்டு அப்புறமா இந்த மீனை கொஞ்சம் ஒன்று ஒன்றா போட்டு அப்படியே அதில் பெசரி வச்சுருக்கேன். இது எப்படி ஒரு ஒரு மணி நேரம் ஊற வைங்க. ஒரு மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா உங்களுக்கு அது நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கும், அப்போ சாப்பிடும் போதும் உங்களுக்கு பொரித்து வரும்போதும் சூப்பராக இருக்கும். இது நான் முதல்ல ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அதுக்கடுத்து எப்படி பொரிக்கிறேன்றது உங்களுக்கு காட்டுறேன். மீன் வந்து இப்போது பொரிச்சிட்ருக்கேன். ரெண்டு பக்கமும் பெரட்டிட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் மொறு மொறுன்னு பொரிச்சு எடுக்கணும். சத சதன்னு பொரிச்சிங்கன்னா அந்த மிளகாத்தூள் வாடை அப்படியே இருக்கும். அப்போ சாப்பிடும்போது நல்லா இருக்காது. இந்த பாருங்க, ரெண்டு பக்கமும் நான் பெரட்டிட்டேன். முடிக்கும் போது உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா ரொம்ப நேரம் எனக்கு வீடியோ எடுக்க டைம் இல்லை, அதுக்காக தான். இந்த பாருங்க, இந்த பக்குவத்தில் நீங்கள் எடுத்துட வேண்டியதுதான். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். நீங்கள் எல்லா மீனையும் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். மீனும் உங்களுக்கு வந்து கவுச்சி அடிக்காது. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மீன் கழுவும் போதும் உப்பு போட்டு மஞ்சள் போட்டு கழுவி எடுங்க. நான் உங்களுக்காக ஒன்று போட்டு காட்டுறேன். ஆனால் மீன் பொரிக்கும் போது மட்டும் நீங்கள் சிறு தீயில வச்சு தான் பொரிக்கணும். பெரிய தீயில வச்சிங்கன்னா மீனை மூணு முதல்ல மசாலாலாம் தீஞ்சு போயிடும், அப்புறம் மீன் வந்து உள்ளே வேகாது. அதனால் நீங்கள் பொரிக்கும் போது மட்டும் சிறு தீ வச்சு பொரிங்க. அவ்வளோதாங்க, ஈஸியாக மீன் பொரித்தது உங்களுக்கு செஞ்சு காட்டிட்டேன். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ருசியான ரெசிபியில் சந்திப்போம். Okay, bye, happy morning.